Pancreatitis, கணைய அலர்ஜி. இன்னைக்கு நம்ம பான்கிரடைட்டிஸ்னா என்ன, அது எதனால வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi, I'm Doctor Krishnakumar, consultant laparoscopic surgeon, Prema Hospital, Kaniyur, Coimbatore. கணையம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட வயிற்றுல மேல் பகுதியில் ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய இரைப்பைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. இந்த கணையத்திலிருந்து தான் நமக்கு இன்சுலின் செக்ரேட் ஆகும். ஸோ இது எல்லாருக்கும் தெரியும், இந்த கணையத்தில் இன்சுலின். ஆனால் அந்த இன்சுலின் செக்ரேட் ஆகிறது அப்படிங்கிறது கணையத்தோட வால் பகுதியில் தான். கணையத்தோட தலைப்பகுதி, உடம்பு, ஹெட்டு, பாடி அப்படின்னு இருக்குது, நெக் அப்படின்னு இருக்குது. இந்த பார்ட் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட டைஜஷனுக்கு முக்கியமான ஒரு உறுப்பு. ஸோ நம்மளோட கணையத்தில் இருக்கக்கூடிய ஜூசஸ் நிறைய இருக்குது. இந்த ஜூசஸ் எல்லாமே வந்து நம்ம வயிற்றுல அந்த ஸ்மால் பவுல் சொல்லக்கூடிய அந்த இன்டெஸ்டைனுக்குள்ள இந்த பைல், லிவர்லேருந்து வரக்கூடிய பைலோட ச வந்து ஒரே இடத்துல வந்து ஓப்பன் ஆகி நமக்கு ஸ்டமக்குள்ளே வந்து நம்மளோட டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒன்று. இந்த கணையங்கிறது டைஜஷனுக்கு ஒரு முக்கியமான பார்ட். இது யாருக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கணையத்தோட பாதிப்புக்கு ஃபஸ்ட்டு ரீசன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, நைன்டி பர்சன்ட் வந்து ஆல்கஹால். ஆல்கஹால் ரொம்ப கண்டினியூஸாக எடுக்கிறவங்க இந்த கணைய பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. இந்த கணைய பாதிப்பு அப்படின்னு வந்துட்டாலே பேஷண்ட்டுக்கு தாங்க முடியாத ஒரு வயிறு வலி வரும். இந்த வயிறு வலி மேல் வயிறில் இருந்து அப்படியே பின்னாடி முதுகுக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு வலி வரும். அதுக்கப்புறம் அவங்களால சாப்பிட முடியாது, வாமிட் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சிம்பிள் கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு போய் வெளியில் போய் ட்ரீட் பண்ணுவாங்க. ஒரு கவுண்டர் இதில் போய் ஏதாவது மாத்திரை சாப்பிட்டு எனக்கு ஜெலுசில் குடித்தேன், வலி சரியாகலை அப்படின்னு வருவாங்க. ஸோ டைம் ஆக ஆக அந்த கணையம் வந்து வலி, அக்யூட் பேன்கிரடைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த வலி வர ஆரம்பிச்சதுன்னா கணையம் வீங்க ஆரம்பிக்கும். கணையம் வீங்க ஆரம்பித்தா அது உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுவோம். ஏன்னா கணையத்திலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த என்சைம்ஸு அது வந்து பக்கத்தில் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் டேமேஜ் பண்ணிடும். ரெண்டாவது அதுலேருந்து வரக்கூடிய நச்சு நம்மளோட கிட்னி, நம்மளோட லிவர், நம்மளோட மற்ற ஜ ஆர்கன் எல்லாத்தையுமே அது டேமேஜ் பண்ணும். மல்டி ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்லுவோம். ஸோ பேன்கிரடைட்டிஸ் அப்படிங்கிறது வந்து அக்யூட் பேன்கிரடைட்டிஸ்ங்கிறது ஒரு ஒஸ்ட் என்டிட்டின்னு சொல்லுவோம் நாங்கள் மெடிசன் ஃபீல்டில். ஆல்கஹால் தான் நைன்ட்டி பர்சன்ட் ஆகுது பேன்கிரடைட்டிஸ் வர்றதுக்கு காரணம். மிச்சம் இருக்கிற டென் பர்சன்ட் இருக்கு இல்லையா டாக்டர், அதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேல்ஸ்டோன், பித்தப்பையில் கல் இருக்கிறவங்களுக்கு. பித்தப்பை கல் வந்து ஏதாவது சின்னதாக இறங்கி பித்த குழாய் வழியாக வந்து அந்த மண் மாதிரி ஸ்லட்ஜ் அசடு மாதிரி போய் கணைய டியூப் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது ஒரு பேன்கிரடைட்டிஸை உண்டு பண்ணும். அந்த மாதிரி நான் ஆல்கஹால் எடுக்க மாட்டேன் டாக்டர், ஆனால் எனக்கு கணைய வலி வந்திருக்கு அப்படின்னா நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தாலே அதில் தெரியும் கணையத்தோட பாதிப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத. அப்போது அதில் கல், பித்தப்பையில் கல் இருக்குது, பித்த குழாயில் கல் இருக்குது, கணையத்தோட இது அதனால தான் வந்திருக்குது அப்படின்னா நம்ம பித்தப்பை கல்லுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது மூலமாக கணைய வலி வராமல், கணைய பாதிப்பு வராமல் நம்ம பார்த்துக்க முடியும். இது இல்லாமல் சம் ட்ரக்ஸ்ன்னு சொல்லுவோம், டாக்ஸின்ஸு, இதெல்லாம் ஒரு one or two percent reasons தான் நம்ம கணைய வலி வர்றதுக்கான காரணம்னு சொல்லுவோம். இந்த Acute Pancreatitis வந்துருச்சு அப்படின்னா பேஷண்ட்டை நாங்கள் வந்து சிவியர் அப்டமன் பெயினோட வருவாங்க மேல் வயிற்றுல. அப்படி வர்றவங்களுக்கு ஆல்கஹால் எடுத்திருக்காங்கன்ற ஹிஸ்ட்ரி இருந்துச்சு, அது க்ரானிக்காக எடுத்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள முதல்ல அட்மிஷன் போடுவோம். அதுக்கப்புறமா அவங்கள நில் பை மவுத், எதுவுமே சாப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டோம்.
மூக்கில் நேசோகேஸ்ட்ரிக் டியூப்னு சொல்லுவோம். ஒரு டியூப் மாதிரி போட்டு வயிற்றுல இருக்கிற அந்த ஆசிட் எல்லாத்தையுமே அதை வெளியே எடுக்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா அவங்கள வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால அவங்களுக்கு ஃப்ளூயிட் மேனேஜ்மெண்ட், வெறும் ட்ரிப்ஸ் மூலமாக அவங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அந்த சப்போர்ட் கொடுப்போம். ப்ளஸ் எவாலுவேட் பண்ண ஆரம்பிப்போம். என்ன கேட்டகரியில் அவங்களுக்கு வந்திருக்குது, மைல்டாக வந்திருக்கா, மாடரேட்டாக வந்திருக்கா, சிவியராக வந்திருக்கா. ஏன்னா கேட்டகரி வைஸாக ட்ரீட்மெண்ட் சேஞ்ச் ஆகும். மைல்டு கேட்டகரியாக இருந்தால் அவங்கள ஒரு எமர்ஜென்சி கேஷுவாலிட்டிலேயே வச்சு ட்ரீட் பண்ணுவோம். கொஞ்சம் மாடரேட் சிவியர் கேட்டகரியாக இருக்கிறவங்கள ஐசியூக்கு ஷிஃப்ட் பண்ணி நம்ம பண்ணுவோம். ஸோ பேராமீட்டர்ஸ் வந்து மைல்டாக, மாடரேட்டாக, சிவியராக அப்படின்னு பார்க்குறதுக்கு டாக்டர்ஸ் வந்து பிளட் டெஸ்ட் தே தேவைப்படுறது, இன்வெஸ்டிகேஷன்ஸ், ரேடியோலாஜிக்கல் இன்வெஸ்டிகேஷன்ஸ் தேவைப்படுது. அதுக்கப்புறமா கிளினிக்கல் ஜட்ஜ்மெண்ட். ஸோ பேஷண்ட்டுக்கு வந்து பிளட்டில் வந்து அமைலேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த லெவல் ரொம்ப ஹையாக தௌசண்ட்க்கு மேலே போயிடுச்சு. லைப்பேஸ், அது எல்லாமே பேன்கிரியாஸ்லேருந்து வரக்கூடிய என்சைம்ஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதனோட இன்ஃப்ளமேட்ரி மார்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ப்ரோ கால்சிட்டோனின் லெவல், இது எல்லாமே பிளட்டில் நம்ம பார்த்து அதனோட பாதிப்பு ரொம்ப சிவியராக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் ஸ்டார்டிங்கில் ஸ்கேன் பண்ணுறப்ப சில நேரம் மிஸ் ஆகிடும். ஃபுல்லாக கேஸ் இருக்கிறதுனால ஸ்டொமக் வயிறு பெருசான மாதிரி வீங்கின மாதிரி இருக்கும், அதனால மிஸ் ஆகிடும். யூஸ்வலாக second day third day C T scan பண்ண சொல்லுவோம். சிடி ஸ்கேனில் கணையத்தில் வீக்கம் எந்த அளவுக்கு இருக்குது, அதை சுற்றி நீர் கோத்த மாதிரி இருக்கா, இன்ஃப்ளமேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கா, அதை சுற்றி கணையத்தோட அந்த திசுக்கள்லாம் அழுகி போன மாதிரி கெட்டு போன மாதிரி ஏதாவது இருக்குதா, பஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கா, இப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ இதெல்லாம் எவாலுவேட் பண்ணி பேஷண்ட் அந்த இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வர்றாங்க அப்படிங்கிறது கட்டாயமாக அது ஒரு மறுபிழப்பு மாதிரி தான். அதில் வந்து ஓ உயிர் போய் திரும்ப வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மறுபிழைப்பு தான் அது நடக்கும். அந்த மாதிரி பேன்கிரடைட்டிஸ். அதனால் ஆல்கஹால்ங்கிறது நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the பேன்கிரடைட்டிஸ்க்கு ஒரு முக்கியமான ரீசன். அதனால் கட்டாயமாக ஆல்கஹால் அவாய்ட் பண்ணணும். பேன்கிரடைட்டிஸா இல்லை கேஸ்ட்ரைட்டிஸா இல்லை வேறு ஏதாவது வயிறு வலியா அப்படிங்கிறத நம்ம டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது மூலமாக ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். Thank you.